உங்கள் ஆத்தாவுக்கு ஒருவேளை அது இருந்திருக்க மாட்டேன் இருந்திருக்கும். Hi hi Perumal. Membership இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப் உடனே போய் பாருங்கள். லைவ் போட்டுருக்கு, மெம்பர்ஷிப் லைவு 4. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்படிலாம் பேசுகிறீங்க ஏன்ப்பா? அவன் எப்படி பேசுதான்? அவன் ரொம்ப ஒழுங்காக பேசுதானோ? பாலு அம்முவா? அவன் ரொம்ப அழகாக பேசுதானோம்மா? எனக்கு பிடிச்ச லைவ் அப்படியாவா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப் லைவை பார்க்க இஷ்டம் உள்ளவங்க போய் பார்த்துக்கோங்க. மெம்பர்ஷிப் 4 போட்டிருக்கேன். வாவ் சூப்பர். சொல்லுங்க. வரும் வரும் சுரேஷ் வரும். கமாண்ட் ஓடுது. அது பாட்டுக்கு ஓடட்டும். ஒரு எப்போ நிற்கிதோ கடைசி கமாண்டு நான் அப்போ படிச்சுக்கிறேன். நைட் லைவ் இருக்குதா? இருக்குது. 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் இருக்குது லைவு, மெம்பர்ஷிப் லைவோட. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 3 3 4ல் தான் லைவ் இப்போ போட்டு வச்சுருக்குதேன். அதை போய் போட்டுக்கலாம். 3க்கு ராத்திரிக்கு வருவேன். மெம்பர்ஷிப் 4ல் ஜாயின் பண்ணிவிட்டு லைவ் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மெம்பர்ஷிப் வீடியோ இருக்குது, மதியத்துக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். எனக்கும் தாண்டா ஆசை, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் முழுசாக பார்க்கணுன்னு ஆசை. ஆம்பளை பொம்பளை எல்லாத்தையுமே நடு ரோட்டில் வை, நாங்களும் வந்து பார்த்துக்குறோம். மெம்பர்ஷிப்பில் என்ன வீடியோ? மதியத்துக்கு பாருங்கள் மெம்பர்ஷிப் வீடியோ.
வசந்த் போய் பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அவரை. அதுக்கப்புறம் கூட மற்றவங்க ஜாயின் பண்ணிக்கிறட்டும். மூர்த்தி ஹாய். மெம்பர்ஷிப் லைவ் போட்டிருக்கேன், வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. சிவராத்திரி தூக்கம். உங்கள் பேபி நேம் என்ன? குமரவேல். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. First take care your health. ஆமாம் ஆமாம். காமிக்கிறதெல்லாம் மெம்பர்ஷிப்புக்கு வா, சரியா? ஆர்ம்ஸ் காட்டுங்க. ஆர்ம்ஸ் காக்குறலாம் இல்லை, கொல கொழுப்பாக இருக்குது தொப்பை. முருகா முருகா குமரவேல் சூப்பர். ஆமாம், முருகன் பக்தர்கள் நாங்கள்லாம். மெம்பர்ஷிப் எவ்வளவு? மெம்பர்ஷிப் 4 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப் லைவை போய் பாருங்கள். உடனே போய் பாருங்கள். உடனே பாய்.